சித்திரை நட்சத்திரம் முத்து போன்ற வடிவமுடைய ஒரே நட்சத்திரம். ஸ்ரீ சுதர்சனம் என போற்றப்படும் சக்கரத்தாழ்வாரின் அவதார நட்சத்திரம் சித்திரை ஆகும். செந்தில் ஆண்டவனை தொழ உகந்த நட்சத்திரம். காது குத்துதல், வீடு கட்டத் துவங்குதல், காதல் முயற்சி ஆகியவற்றை செய்ய சிறந்த நட்சத்திரம். பொது பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் தைரியசாலியாக இருப்பார்கள். பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பும் அக்கறையுடன் இருப்பார்கள். சொல்ல வந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாகவும் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்று நினைப்புடன் எடுத்துரைப்பவர்களாக இருப்பார்கள். ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் சற்று சோர்வடைவார்கள். எந்த காரணத்திற்காகவும் கொள்கையிலிருந்து விலகிச் செல்ல மாட்டார்கள். நன்றாக படித்திருந்தும் படிப்புக்கும் பார்க்கும் தொழிலுக்கும் சம்பந்தமே இருக்காது. காதலித்து திருமணம் செய்து கொள்வார்கள். எந்த காரியத்தையும் மனைவியின் ஆலோசனையை கேட்டுதான் முடிவெடுப்பார்கள். உள்ளத்தில் உள்ளதை வெளிப்படையாக பேசுவார்கள். வீண் சண்டைக்கு போகமாட்டார்கள். ஆனால் வந்த சண்டையை விடமாட்டார்கள். இரண்டில் ஒன்று பார்த்து விடுவார்கள். பிள்ளைகளிடம் பாசம் கொண்டவர்களாகவும் அதே சமயத்தில் கண்டிப்புடனும் இருப்பார்கள். புது புது ஆடைகள், அணிகலன்கள் அணிவதில் விருப்பம் அதிகமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தால் தந்தைக்கு ஆகாது என்பார்கள். ஆனால் கால சக்கரத்தில் லக்னம், ராசி, சூரியன் ஆகிய கிரகங்களை பொறுத்து அமையும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோவில்கள் ஸ்ரீ சித்தினர்த வல்லப் பெருமாள் ஆலயம், குருவித்துறை, மதுரை. ஸ்ரீ ஐயாரப்பர் திருக்கோவில், திருவையாறு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரம் வில்வ மரம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூக்கள் மந்தாரை.